பிரதமர் மோடியை கண்டித்து பொள்ளாச்சி அருகே ஆனைமலை வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பொதுமக்களுக்கு வடை வழங்கி நூதன போராட்டம். கருப்பு பணத்தை மீட்டு வங்கிக் கணக்கில் 15 லட்சம் ரூபாய் போடப்படும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும், மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் என கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பிரதமர் வாக்குறுதி அளித்ததை இதுவரை செயல்படுத்தாமல் வெறும் வாயில் வடை சுட்டதாக கூறி பொள்ளாச்சி அருகே அம்பராம்பாளையம் சுங்கம் பகுதியில் ஆனைமலை வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் யுவராஜ் தலைமையில் பொதுமக்களுக்கு வடை வழங்கும் நூதன போராட்டம் நடைபெற்றது. பிரதமர் மோடியை கண்டித்து பதாகைகளை ஏந்தியபடி பொதுமக்களுக்கு வடை வழங்கி நூதன முறையில் திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் கவிதா, பொதுக்குழு உறுப்பினர் மாணிக்கவேல், துணை செயலாளர் திருநாவுக்கரசு உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு வருடமும் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரங்கிற ஒரு வாக்குறுதி தந்துறாரு. இது வரைக்கும் யாருக்கும் வேலை கிடைச்ச மாதிரியும் தெரியல. அதே போல் பெட்ரோல் சிலிண்டர் விலையும் வந்து நான் குறைக்கிறேன் அப்படின்னாரு. அதையும் எந்த விலையும் தெரியல, ஏற்றிட்டு தான் போயிட்டு இருக்கிறாரு. எந்த விலையும் குறைச்ச மாதிரி தெரியல. அதானி, அம்பானி இவங்கள மாதிரியான பெரும் முதலைகளை மட்டும்தான் அவரோட கண்களுக்கு தெரியுதும், அவர்களுக்கு தேவையான சலுகைகளை மட்டும்தான் இப்போ இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம அடித்தட்டு மக்களுக்கான தேவைகளை அவர் பூர்த்தி செய்கிற மாதிரியான விஷயங்களை எதுவுமே செய்கிற மாதிரி தெரியல. இந்த பாராளுமன்ற இடத்துல 40க்கு 40 நம்மளுடைய தமிழக முதல்வர் யாரை கைகாட்டுறோ அவரே வெற்றி பெற்று, அவர் யாரை கைகாட்டுறாரோ அவரே அடுத்த பிரதமராக வருவார் என்று சொல்லி விடுகிறேன். நன்றி.